சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க வேஷ்டி சட்டை போட்டு ஒரு தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரதமர் மோடி பேட்டின்ற பேர்ல ஒரு ஷூட்டிங் பண்ணி இருந்தாரு பேசினாரா ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்கள் இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தேன்னு சொல்லி இருந்தார்னா சவாஷ் போட்டு இருக்கலாம் கருப்பு பணத்தை மீட்டுட்டேன் எல்லா பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டுட்டேன்னு சொல்லி இருந்தா கை தட்டி இருக்கலாம் உழவர்களோட வருமானத்தை ரெண்டு மடங்கு ஆக்கிட்டேன் விலவாசியை குறைச்சிட்டேன் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைத தடுத்துட்டேன் பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டு செயல்படுத்த சொல்லி உள்ளபடியே வாழ்த்தி இருக்கலாம் ஆனா அந்த பேட்டியில இது எதுவும் இல்லையே தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்கன்னு நானும் ஒவ்வொரு மேடையிலும் கேட்கிறேன் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சிறப்பு திட்டம் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் தொடர்ந்து கேட்கிறேன் அதுக்கு பதில் சொல்லல அந்த அந்த பேட்டியை முழுசா பார்த்தவங்க அது நியூஸ் டைம் காமெடி டைம் கன்பியூஸ் ஆக்கிட்டாங்க அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கும் தனக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு ஒரு உருட்டு உருட்டா இருப்பாருங்க பேட்டி எடுத்தவங்களும் ஆடி போயிட்டாங்க மாண்புமிகு பிரதமர் அவர்களை ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரனை அரெஸ்ட் பண்ணாங்கள உங்களுக்கு தெரியாது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசு பண்ணாங்களே அதுவும் தெரியாது காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கில் முடக்கி உச்சநீதிமன்றத்தில் வருமான வரித்துறை பல்டி அடிச்சு வாதம் பண்ணாங்களே அதுவும் உங்களுக்கு தெரியாது இல்லை பாவம் உங்களுக்கு நாட்டில் ஐடி இடி சிபிஐ இதெல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியாது நாங்க நம்பிட்டோம்